அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So இதில் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு தலைவரில் நம்ம இன்னைக்கு முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இவங்க முத்துலட்சுமி ரெட்டி அவங்கள பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின் வந்து முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி வந்துடும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பிறந்த தினம் பார்த்தீங்கன்னா ஜூலை 30 1886ஆம் ஆண்டு பிறந்திருப்பாங்க. ஸோ இவங்க பிறந்த இடம் புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்திருப்பாங்க. சரியா? அடுத்து மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ தமிழ்நாட்டில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் யாருன்னு முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ 1949இல் புற்றுநோய் நிவாரண மருத்துவமனையை தொடங்கினார்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இவரது முயற்சியில் அடையாறில் புற்றுநோய் நிறுவனம் தொடங்கப்பட்டது. அடையாறுல வந்து முத்துலட்சுமி ரெட்டியின் முயற்சியால் புற்றுநோய் நிறுவனம்னு சொல்லிட்டு புற்றுநோய் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனத்தை தொடங்கப்பட்டது. ஸோ அந்த நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டியவர் யார் பார்த்தீங்கன்னா பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஸோ அவர் பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான் அடையாறில் உள்ள புற்றுநோய் நிறுவனத்துக்கு முத்துலட்சுமி ரெட்டியார் தொடங்கப்பட்ட நிறுவனத்துக்கு பிரதமர் ஜவஹர்லால் நேரு தான் அடிக்கல் வந்து நாட்டியிருப்பாரு. ஸோ தமிழ்நாட்டிலிருந்து தேவதாசி முறையை ஒழிக்க தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஸோ தேவதாசி முறையை ஒழிக்க. ஸோ 1929ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இந்த இயர் வந்து பார்த்துக்கோங்க. வருஷம் வந்து 1929ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். அடுத்து ஓபி ராமசாமி ரெட்டியார். அப்ப வந்து அவரு முதலமைச்சராக இருப்பாரு. ஓபி ராமசாமி ரெட்டியார் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியில் 1947ஆம் ஆண்டு தேவதாசி முறையை ஒழிக்கும் சட்டத்தை சென்னை அரசு இயற்றியது. ஸோ அதுக்கு முக்கிய பங்களிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். 1930ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியின் சிறைவாசத்தை தொடர்ந்து சென்னை சட்டமன்றத்திலிருந்து அவர் ராஜினாமா செய்தார். ஸோ 1930 சட்டமறுப்பு இயக்கம் வந்து நடந்திருக்கும், சிவில் டிசோபீடியன்ஸ் மூவ்மெண்ட் வந்து நடந்திருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியை ஆங்கிலேயர் கைது செஞ்சிருப்பாங்க. ஸோ அதை எதிர்த்து அதை தொடர்ந்து சென்னை சட்டமன்றத்தில் ஓகே 1929ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டவர் 1930ஆம் ஆண்டு அடுத்த வருஷம் ஸோ அவர் வந்து பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருப்பார். ஸோ இது வந்து கேட்கலாம், ஏன் வந்து பதவியை ராஜினாமா செஞ்சார் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி சிறைவாசத்தை தொடர்ந்து அவர் வந்து முத்துலட்சுமி ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற மேலவை உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா வந்து பண்ணியிருப்பாங்க. 1930ல பூனேல அகில இந்திய மகளிர் மாநாடு வந்து நடந்திருக்கும். ஸோ அந்த மாநாட்டை நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். 1933 டு 47, 14 வருஷம் 1933 டு 47 வரை இந்திய பெண்கள் சங்கத்தின் தலைவராக இருந்தவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். அடுத்து ஔவை இல்லம் சொல்லிட்டு ஒரு இல்லத்தை வந்து முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஸோ இது என்னன்னா ஆதரவற்றவர்கள் மறுவாழ்வு தரும் பொருட்டு.
ஸோ அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, அவ்வை இல்லம் முத்துலட்சுமி ரெட்டி எதுக்கு வந்து அவ்வை இல்லம் தொடங்கினான்னு பார்த்தா ஆதரவற்றவர்களுக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு தொடங்கியதுதான் முத்துலட்சுமி தொடங்கிய இல்லம் அவ்வை இல்லம். ஸோ அடைக்கல நிலையத்தை சாந்தோமில் தொடங்கினார். ஸோ அவர் முத்துலட்சுமி ரெட்டி பார்த்தீங்கன்னா அடைக்கல நிலையம் அப்படின்னு சொல்ற நிலையத்தை சாந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சென்னையில வந்து தொடங்கியிருக்கு. ஸோ அப்போ முத்துலட்சுமி ரெட்டியை பத்தி இவ்வளவுதான் இன்ஃபர்மேஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ குரூப் 1ல என்ன கேட்டாங்கன்னா இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர்னு கேட்டாங்க, அது தப்பு. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் வந்து முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஸோ இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர். ஓகே, இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர் முத்துலட்சுமி ரெட்டி. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், மேயர் இல்ல துணை மேயர். ஓகே, சென்னை மாநகராட்சி முதல் துணை மேயர் யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி யாருன்னா முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். அப்ப முத்துலட்சுமி ரெட்டியோட தொடர்புடைய சட்டங்கள் இதுதான். ஒன்னு தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம், இன்னொன்னு இருதார தடை சட்டம், இன்னொன்னு பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம்,
இன்னொன்னு குழந்தை திருமண தடை சட்டம். ஸோ இந்த சட்டம் ஃபுல்லாக நிறைவேறதுக்கு முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் துணையாக வந்து இருந்திருக்காங்க. அடுத்து அடையாறின் 1930 அவ்வை இல்லமும் 1952 புற்றுநோய் மருத்துவமனையும் ஆகியவற்றை நிறுவியவர் யாருன்னா பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஸோ இயர் வந்து பார்த்தீங்கன்னா 1930ஆம் ஆண்டு அவ்வை இல்லம், 1952 பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மருத்துவமனை எங்கன்னா அடையாறு. ஸோ இது ரெண்டையும் நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஸோ அப்போ இந்த இன்ஃபர்மேஷன் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் பற்றி இந்த தகவல்கள் படித்தாலே உங்களுக்கு ஒரு மார்க் அல்லது 2 மார்க் வந்து கன்ஃபார்மாக கிடைச்சிரும். ஸோ ஒரு மார்க் மினிமம் ஒரு மார்க் வந்து உங்களுக்கு TNPSC group 4 பொறுத்தளவு மினிமம் 1 கொஸ்டின் வந்து இதுல இருந்து கேட்பாங்க. குறைஞ்சது ஒரு கொஸ்டின் group 4ல முத்துலட்சுமி ரெட்டியை பத்தி கேட்பாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் படிச்சுக்கோங்க, உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.